Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக துவரம் பருப்பு துவையல் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி சாதத்தை போட்டு சுடு சாதத்தில் இந்த மாதிரி துவையலை வச்சுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா காய்ச்சல் சளிக்கெலாம் ரொம்ப நல்லா கேட்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. தூசி எண்ணெய் ஊற்ற வேண்டாம். வெறும் கடாயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். கருகு விட்டுறக்கூடாது, நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். முன்னாடிலாம் அந்த துவரம் பருப்பை லேசாக வறுத்து ஒரு 2 பட்டை மிளகா, தேங்காய், உப்பு வச்சு புளி வச்சு அரைச்சி சாப்பிடுவோம். ரசஞ்சாதம், கஞ்சி, சுடு கஞ்சி, காய்ச்சி அடிச்சிருச்சுன்னா உடனே இந்த துவரம் பருப்பு துவையல் தான் முன்னாடியெல்லாம் பாட்டி அப்பத்தாலாம் செய்வாங்க. ஆனால் இப்போ நம்ம அதெல்லாம் மறந்துட்டு டிசைன் டிசைனாக சட்னியும் துவையலும் வந்துருச்சு. இப்போ இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுடு சுடு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காய்ச்சல் தலைவலி வந்துட்டால் உடனே செய்கிறது இந்த சுடு கஞ்சியும் இந்த துவரம் பருப்பு துவையல் தான். வேறு எந்த பருப்புமே போடக்கூடாது. பாசி பருப்பு, கடலப்பருப்புலாம் போடக்கூடாது. இந்த துவரம் பருப்பு துவையல் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். குழம்பு செய்ய நேரம் இல்லையா, சட்டுன்னு இந்த துவரம் பருப்பு வறுத்து இந்த துவையலை வச்சு பிள்ளைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாம். டிஃபன் பாக்ஸில் வச்சு தனியாக வச்சு பிரட்டி விட்டு கூடக்கூடாது. தனியாக ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா அது போட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கும் கொடுத்து விடலாம். நல்லா சிவந்து வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து தேவையான அளவு வந்து பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு, ஒரு 6 வரமிளகாய், இதையுமே நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். இதோட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். நல்லா உப்பி வந்துருச்சு. இதை இறக்கி அந்த பருப்பு கொட்டி வச்சுருக்கோம்ல அந்த தட்டில் கொட்டிக்கலாம். அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இதையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். தேங்காய் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தான் போடணும், நல்லா வறுத்து தான் போடணும். அப்போ தான் வந்து ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜிலோட வச்சுக்கோங்க. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் அப்பப்போ செஞ்சுக்கலாம். இது துவரம்பருப்பு துவையல் தானே. அப்பப்போ 2 துவரம்பருப்பு 2 பட்டை வத்தலை போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். உடனே செஞ்சுக்கலாம். இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, பிள்ளைகளுக்கு அப்புறம் சளி பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லது. ரொம்ப ஹெல்த்தியானது கூடாது. பருப்பு சேர்த்துருக்கோம்ல, கொஞ்சம் வாய்வாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். லேசாக கிளறி கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். தேங்காய் வறுக்கிற நேரம், பருப்பு வறுக்கிற நேரம் தான் கொஞ்சம் லேட்டாகும். இல்லைன்னா சட்டுன்னு செஞ்சிடலாம் அந்த துவையலை. நல்லா ஆறின பிறகு மிக்சியில் கொடுத்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அந்த துவையலை நெரு நெருன்னு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நெரு நெருன்னு இருக்கணும். பொதுவாகவே எல்லா துவையலுமே அம்மியிலோடு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நெரு நெருன்னு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நைஸ் ஆயிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதனால் இந்த அளவுக்கு கையில் உருட்டுற அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது. இது வந்து துவையல் தான். அதனால் இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கிறணும். நெரு நெருன்னு தான் அரைக்கணும்.
இப்போ இந்த துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகுந்தருப்பு, நல்லா கடுகு பொரியவும் கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை வந்து அந்த துவையல் மேலே ஊற்றிடலாம். இந்த துவையல் செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடியது. தேங்காயும் துவரம் பருப்பும் வறுக்கிற நேரம் தான், மற்றபடியே செஞ்சிடலாம். இப்போ காய்ச்சல் இந்த சளி இருந்துச்சுன்னா இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரசம் சாதம், காரக்குழம்பு, சுடுகஞ்சி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் காய்ச்சலுக்கு செய்யும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி தாளிச்சு விட்டெல்லாம் செய்ய வேணாம். வெறும் துவரம் பருப்பு தேங்காய் வறுத்து மட்டும் துவையல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லது. எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இந்த துவையல் ரெசிபி பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.